நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக மோசமான வழிகளை கையாளுகிறது பாஜக என்றும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் நடை நடைபெறுவதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் டெரிக் ஓ பிரையன் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பி டெரிக் ஓ பிரையன் நாடாளுமன்ற தேர்தலை உச்சநீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறார். அவர் இன்று காலை தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் பாஜகவானது தேர்தல் பயம் காரணமாக தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட அமைப்புகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறது, தேர்தல் ஆணையத்தை கட்சி அலுவலகம் போன்று நடத்துகிறது, தங்களுக்கு சாதகம் இல்லாத அதிகாரிகளை அதன் மூலம் இடமாற்றம் செய்கிறார்கள். இப்படி பல்வேறு த தலையீடுகளை பாஜக செய்து வருகிறது. ஆகவே நேர்மையான தேர்தல் நடைபெறுவதற்கு உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும், உச்சநீதிமன்றத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தி இருக்கிறது. ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பாக சில புகார்களும் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகும் ராணுவ விமானம், ராணுவ ஹெலிகாப்டர் ஆகியவற்றை பிரதமர் தனது பிரச்சாரத்துக்கு பயணத்துக்கு பயன்படுத்துகிறார். தேவையில்லாத தலையீடுகளை பாஜக அரசு வந்து மாநில அரசுகள் மீது செலுத்துகிறது. மேலும் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி அதிகாரிகளை ஏன் இடமாற்றம் செய்கிறது போன்ற புகார்கள் தெரிவிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் நேரடி பார்வையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும், நாடாளுமன்ற தேர்தல் உச்சநீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் முன்வைத்திருக்கிறது. உமேரா.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன். அண்மை செய்தி. உச்சநீதிமன்ற கண்காணிப்பில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி டெரிக் ஓ பிரையன் வலியுறுத்தியிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தை தங்களது கட்சியின் அலுவலகமாக பாஜக மாற்றிவிட்டது என்றும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக மோசமான வழிகளை கையாள்கிறது பாஜக என்றும் டெரிக் ஓ பிரையன் விமர்சனம் செய்திருக்கிறார். இதுகுறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் நடைபெறுவதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் மக்களை சந்திப்பதில் பாஜக மிகவும் பதற்றத்துடன் இருக்கிறது என்றும் டெரிக் ஓ பிரையன் தெரிவித்திருக்கிறார். மேற்கு வங்க மாநில டிஜிபி ராஜீவ்குமாரை இடமாற்றம் செய்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதற்கு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி டெரிக் ஓ பிரையன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.